O H cinema நேயர்களுக்கு வணக்கம். Galatta Kalyanam, இந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Galatta Kalyanamன்றது nadigar thilagam சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்து நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்தது. இதில் வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் ஜெயலலிதா. அதாவது சிவாஜி கணேசனும் ஜெயலலிதாவும் ஜோடியாக நடித்த முதல் படம். இதுக்கு முன்னாடி சிவாஜி சாரோட காம்பினேஷனாக வந்து ஜெயலலிதா நடித்தது இல்லை. இதுக்கு முன்னாடி மோட்டார் சுந்தரம் பிள்ளை அப்படின்ற படத்தில் சிவாஜி கணேசனுக்கு மகளாக ஜெயலலிதா நடித்திருக்கிறார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
யோசித்து பாருங்க. அதாவது எம்ஜிஆர் கூட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி படத்தில் கதாநாயகனாக கதாநாயகியாக நடித்த ஜெயலலிதா அதே காலகட்டத்தில் திரைக்கு வந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளை திரைப்படத்தில் nadigar thilagam சிவாஜி கணேசனுடைய மகளாக நடித்திருக்கிறார். அது சிவாஜி சார் வந்து உண்மையாகவே நம்ம பாராட்டணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அவர் ஒத்துருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது இதையெல்லாம் தாண்டி Galatta Kalyanam திரைப்படத்தில் வந்து முதல் முறையாக nadigar thilagam சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்தார். இந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு ராம்குமார் ஃபிலிம்ஸ். ராம்குமார் ஃபிலிம்ஸ்ன்ற சிவாஜியினுடைய மகன் ராம்குமார் இருக்கார்ல, அந்த ராம்குமார் பேனரில் ராம்குமார் பேரை வச்சு ராம்குமார் ஃபிலிம்ஸ் அப்படின்ற பேனரில் கிட்டத்தட்ட சிவாஜி சாருடைய சொந்த படம் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த பேனரில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் இது Galatta Kalyanam. இதில் குறிப்பிடத்தகுந்த பல விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து அப்போ வந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போர் நடந்துச்சு. இந்த இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடக்கும்போது அந்த போர் நடந்த பிறகு, போர் நடந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்திலேயே அந்த போர் வீரர்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தணும் அப்படி இப்படின்றதுக்காக வந்து இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மொழிகளிலும் இருக்கக்கூடிய திரைப்பட நட்சத்திரங்கள் வந்து நேரடியாக போர் நடக்கிற இடத்துக்கே போனாங்க. வட இந்தியாவுக்கு போய் இமயமலை பகுதிக்கு போய் அங்கே நேபாளெலாம் இருக்குல்ல அந்த ஏரியாவில் போய் அவங்க வந்து நேரடியாக கலை நிகழ்ச்சி அந்த மாதிரி விஷயங்களை நடத்தி அந்த நம்ம போர் வீரர்கள் சந்தோஷப்படணும் அப்படின்றக்காக நடனம் ஆடுறது, பாட்டு பாடுறது, நாடகம் நடத்துவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளிலும் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் நேரடியாக போய் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டினார்கள். அப்படி தமிழ்நாட்டிலேருந்து நம்முடைய நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே அங்கே போயிருந்தாங்க. அப்படி போகும்போது ஒரு நாடகம் நடத்தப்பட்டது. அங்கு நம்ம ஆட்கள் நடத்துனாங்க. அந்த நாடகத்தை எழுதியவர்கள் சித்ரா சித்ராலய கோபுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்களா, சித்ராலய கோபு அண்டு டைரக்டர் ஸ்ரீதர் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கின ஒரு நாடகம். அந்த நாடகத்தினுடைய பேர் Galatta Kalyanam. அது வந்து அப்படி ஒரு காமெடி கலந்த ஒரு காதல் கதை. இதை நாடகமாக அங்கே நடத்தி அந்த போர் வீரர்களை சந்தோஷப்படுத்தி அப்படின்னு வரும்போது nadigar thilagam சிவாஜி கணேசன் அப்போ அந்த குழுவில் வந்து போயிருந்தார். பிரதான மனிதராக போயிருக்கும்போது சிவாஜிக்கு இந்த நாடகம் பார்த்தாரு. சிவாஜிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாடகம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி ஸ்ரீதர்ட்டையும் கோபுட்டையும் சொல்லிட்டாரு, இந்த நாடகத்தை வந்து படமாக்கலாம், இது கிட்டத்தட்ட படமாக்குற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அருமையான கதை அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொன்னார். அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வந்து ராம்குமார் ஃபிலிம்ஸ்ன்ற பேனரில் அந்த படம் வந்து Galatta Kalyanamன்ற பேரில் அதே பேர்லேயே தயாரிக்கப்பட்டது. அது சித்ராலயா ஸ்கிரிப்ட் அப்படின்னு வரும் இல்லையா, கதை திரைக்கதை அப்படின்னு வரும்போது ரெண்டு பேர் பேருமே இருக்கும். கோபு பேர் இருக்கும், சித்ரா சித்ராலயா கோபு, சி வி ஸ்ரீதர் அப்படின்னு ரெண்டு பேருடைய பேருமே இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து உருவாக்கின கதை தானே அது. அதனால கதை திரைக்கதை வசனம் அப்படின்னு போட்டு இவங்க ரெண்டு பேருடைய பேர் தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சித்ராலயா கோபுவை பொறுத்தளவில் ஸ்ரீதர் சாருடைய நெருங்கிய நண்பர் அவர். அவர் சித்ராலயா பேனரில் இருக்கக்கூடிய படங்களுக்கு மட்டும்தான் அவர் கதை திரைக்கதை வசனம் அப்படிலாம் வரும். அவுட் சைட் பேனர் அப்படின்றதுல வந்து முதல் முறையாக சித்ராலயா இல்லாத ஒரு பேனருக்கு திரைக்கதை வசனம் கதை அப்படின்ற பேரில் வந்து கோபுனுடைய பேர் வந்தது. ஃபஸ்ட்டு ஃபில்ம் வந்து Galatta Kalyanam தான். இது ஒன்று. அதுக்கு பிறகு ஸ்ரீதர் சாருடைய தம்பி C V Rajendran, Sivaji sir வச்சு நிறைய வெற்றி படங்களை பின்னாடி டைரக்ட் பண்ண சி வி ராஜேந்திரன் அவர் இயக்கிய முதல் படம் இது. அவருக்கு டைரக்ஷன் வைஸாக this is the first film Galatta Kalyanam அப்படின்னு அது முதல் படமே யோசிச்சு பாருங்க. அப்போ ஸ்ரீதர் சார்ட்ட வந்து சிவாஜி சார் ஒர்க் பண்ணும்போது சி வி ராஜேந்திரன் நல்லா தெரியும். என்ன சொல்ல போனால் சி வி ராஜேந்திரனை வந்து ராஜி அப்படின்னு சொல்லி வாடா போடான்லாம் கூப்பிடுவார். அந்த அளவுக்கு very close C V Rajendran சிவாஜிக்கு. சிவாஜிக்கு சி வி ராஜேந்திரன் மேலே அளவற்ற அன்பு பாசம். இந்த திரைப்படத்தின் மூலமாக சி வி ராஜேந்திரனை இயக்குனராக nadigar thilagam சிவாஜி கணேசன் உயர்த்தினார் அப்படின்றதான் உண்மை. அந்த படத்துக்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செய்தவர் சிவாஜி கணேசனுடைய மிகச்சிறந்த திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்த பி என் சுந்தரம். இந்த படத்தினுடைய படத்தொகுப்பாளர் என் எம் சங்கர். இந்த படத்தினுடைய அனைத்து பாடல்களும் எழுதியவர் கவிஞர் வாலி. எல்லா பாடல்களையும் எழுதினவர். இதில் என்ன மேட்டர்னா, குறிப்பிடத்தகுந்த விஷயம் அப்படின்றது சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போ சிவாஜி சார் வந்து அவரோட கேரக்டர் பேர் மதன், ஜெயலலிதானுடைய கேரக்டர் வந்து அப்படி போய் லலிதா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் அப்படின்னு சொன்னா இளம் காதலர்கள். இவர் வந்து அந்த ஜெயலலிதா கூட பிறந்த வந்து இன்னும் ஒரு மூணு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஜெயலலிதா ரெண்டாவது மகன், நாலு சிஸ்டர்ஸ் ஒரு இதுக்கு. அவங்க அப்பா வந்து கே ஏ தங்கவேலு தர்மலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவருடைய மக மக மகள்கள் தான் அந்த நாலு பேரும். இவன் மதன் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய சிவாஜி லலிதா கதாபாத்திரத்தில் வரக்கூடிய ஜெயலலிதாவை காதலிச்சு அப்படின்னு வந்து, இப்போ காதலிச்சு அப்படின்னா அதாவது கல்யாணம் பண்ணி அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அதை கே ஏ தங்கவேலுகிட்ட போய் கேட்டு அப்படின்னு வரும்போது அப்போ தான் ஒரு பெரிய வெடிகுண்டை தங்கவேலு தூக்கி போடுறாரு. என்ன மேட்டர்னா, இது என்னுடைய ரெண்டாவது பொண்ணு, எனக்கு இவளுக்கு மேலே வந்து இன்னொரு மூத்த பொண்ணு இருக்கா ரத்னான்னு சொல்லிட்டு, அதுக்கடுத்து ரெண்டு தங்கச்சி இருக்காளுங்க. இந்த நாலு பேருக்கும் நான் மனசுக்குள்ளே நினச்சிருக்கிறது நாலு பேருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே மேடையில் கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்னுடைய நாலு மகள்களுக்கும் ஒரே நேரத்தில் கல்யாணம் நாலு பேருக்கும் அப்படின்றது என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய திட்டம். அப்படி அந்த நாலு இதுவும் எப்போ நடக்குதோ அப்போ தான் உனக்கும் லலிதாவுக்கும் கல்யாணம் அப்படின்ற மாதிரி. என்னையா இது? இப்போ என்ன பிரச்சனைனா, சிவாஜி கணேசனுக்கு வந்து அவர் மேலே ஒரு மிகப்பெரிய சுமையை தூக்கி போட்டுறாரு தங்கவேலு. இப்போ என்னென்னா, சிவாஜியும் ஜெயலலிதாவும் திருமணம் செய்யணும் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய மூணு சிஸ்டர்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கும் மாப்பிள்ளை பார்க்கணும். இதுதான் சிக்கல். மாப்பிள்ளை இப்போ ரெடியாக இல்லை. இந்த மூணு பேரையும் அவங்களுக்கு பொருத்தமான மாப்பிள்ளையை தேடுறது அப்படின்னு. இப்போ அதை தான் கல்யாணம் பண்ணணுன்றக்காக மூணு சிஸ்டர்ஸ்க்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை தேடணும். இதில் இதில் ஒரு பெரிய சிக்கல் என்ன இருக்குன்னா, ஜெயலலிதானுடைய மூத்த அக்கா அப்படின்னு இருக்குல்ல, அந்த குடும்பத்திலே நாலு சிஸ்டர்ஸில் மூத்தது மனோரமா. மனோரமாவுக்கு திருமணத்தின் மேலே வெறுப்பு, கல்யாணம் பண்ணுறதுலேயே வெறுப்பு, கல்யாணம் பண்ணுறதுல அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. திருமண வாழ்க்கையவே வெறுத்து இருக்கக்கூடிய பெண். இப்போ அவங்கள வந்து மனசை மாற்றணும்ல முதல்ல. ஏன்னா மூத்த பொண்ணு மனோரமா, மனோரமா வந்து மனசை மாற்றி இப்போ அவங்க மேரேஜ் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அவங்க வந்து க கணவன் ஒருத்தன் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைக்கல. அவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே கல்யாணம் திருமணமே ஆகாமல் அப்படியே வந்து தனி பெண்ணாகவே வாழணும்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் மனோரமா கேரக்டர். இப்போ அவங்க மனசில் மாற்றணும், மனசை மாற்றி திருமண ஆசையை தூண்டணும். எவனே ஒருத்தனை காதலிக்க வைக்கணும், காதலிக்க வச்சு கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும் ஒன்று. ஏன்னா மூத்த பொண்ணு இல்லை. அதுக்கு பிறகு பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு தங்கச்சிகளை அவங்களையும் தயார் பண்ணணும். இது சும்மா சாதாரண மேட்ரா யோசிச்சு பாருங்க. அதாவது சூப்பர் மேட்ரு. ஆக்சுவலாக சிவாஜி சார் வந்து இந்த நாடகத்தை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாருன்னா காரணம் இல்லாமல் கிடையாது. இதை வச்சு ரொம்ப அருமையாக ப்ளே பண்ணலாம்ல. அது அதுக்கு பிறகு சிவாஜியினுடைய நெருங்கிய நண்பராக மதன் கதாபாத்திரத்தில் உடைய சிவாஜி நெருங்கிய நண்பராக வரக்கூடிய நாகேஷ் சந்திரன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வந்து அந்த மணமகன்களையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த நான்கு பெண்களுக்கும் ஒரே நேரத்தில் திருமணம் நடக்குது அப்படின்றதான் கதை. அது மனோரமானுடைய மனசை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறாங்க, மாற்றி ஒரு கல்லையும் கனியை வைப்பது அப்படின்னு இருக்குல்ல, அப்படி கரடு முரடாக அந்த ம மனசை ஆம்பளையவே வெறுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை ஆண்கள் மேலே விருப்பம் உண்டாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி ஒரு காதல்ன்ற உணர்வை வந்து மனசில் எழ வைத்து அதுக்கு பிறகு திருமணம்ன்ற ஒரு மேட்டருக்கு அவங்கள தயார் பண்ணி அதுக்கடுத்த ரெண்டு சிஸ்டர்ஸு, அது வந்து சச்சு ஜோதிலட்சுமி, அவங்களையும் தயார் பண்ணி அது பிறகு அது பிறகு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பொருத்தமான ஆண்கள்னு ஒன்று இருக்குல்ல, அவங்களை கண்டுபிடிக்கணும்ல. அப்புறம் ஏ வி ராஜன், வி கோபாலகிருஷ்ணன் இப்படியெல்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அது பிறகு திருமணம் திருமணம் நடக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. திருமணத்துக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. ஒரு குறிப்பிட்ட நாள் அன்றைக்கி திருமண மண்டபத்தில் திருமணம் இத்தனை மணிக்கு அப்படின்னு போட்டு அழைப்பிதழ்கள்லாம் பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து ஆளுகள்லாம் வர வச்சு அப்படி இப்படிலாம் இருக்கும்போது அதை ஒரு மணமகனை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல போய் அடைச்சி வச்சிடுறாங்க. மணமாக ஒருத்தனை காணோம். என்னய்யா இது? கல்யாணம் வந்து நாலு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும்னா ஒரு ஒரு பொண்ணுனுடைய கணவன் கணவனை வரப்போகிறவன் ஆளை கடத்தி வேற எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி ஒரு பால் அஞ்சு பில்டிங்கில் போய் அவனை அடைச்சி வச்சு இவங்க போய் அதில் வந்து மீட்டு கொண்டு வந்து படத்தினுடைய ஃபினிஷிங்கில் என்ன ஆகும்னா, அந்த அங்கே ஐயர் வந்து டைம் நெருங்கிருச்சு, முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சு, என்னென்ன ஆளுகளை காணோம் அப்படின்னு இந்த நாலு மணமகள்களும் மாலையை போட்டுக்கிட்டு க நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
அதில் மூணு பேருக்கு ஓகே, மூணு பேருமே யாருமே வரலையே, நாலு பேருமே நாலு பெண்கள் தானே இருக்காங்க. இவங்கெல்லாம் ஃபுல்லாக அந்த கடத்தப்பட்ட ஆணை மீட்கிறதுக்காக மாப்பிள்ளை நாலு பேர் அங்கே போயிட்டாங்க இல்லை, இவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. இப்போ இருக்கும்போது செல்ஃபோன்லாம் இல்லை இல்லை அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் என்ன இருக்கும், தகவல் தொடர்பு இருக்காது. எங்கே போனாங்க என்ன எதுன்னு தெரியாது. அப்படியே பரபரப்பு திருமண மண்டபத்தில் நாலு பெண்களும் வந்து அப்படியே ஆடைகள் அணிகலன்கள் எல்லாம் அணிஞ்சு அப்படியே நகைகள்லாம் போட்டு மணமகள்களாக நாலு பேர் இருப்பாங்க. மாப்பிள்ளைகளை காணோம், நாலு பேரையுமே காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. அந்த நாலு பேரும் லாஸ்ட்டில் வந்து ஒரு எல்லோரும் காயங்களோடு வருவாங்க. காயங்களோடு வந்து எல்லாம் அந்த காயம் போட்டு இதெல்லாம் ப்ள பேண்டேட்லாம் போட்டு ப்ள ப்ள பிளாஸ்டர்லாம் போட்டு நம்ம கையெல்லாம் தொங்க விட்டுருப்போம்ல, இந்த பேட்டர்னில் நாலு பேரும் அடிபட்டு உத வாங்கி சண்டை சண்டை காட்சியெல்லாம் இருக்குது. கிளைமேக்ஸ் லீடு அப்படின்றது படம் முடிய போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைட் இருக்கும். அந்த ஃபைட்டெல்லாம் முடிச்சு இவங்க அடிக்கிட்டி உதையெல்லாம் வாங்கி நொண்டிக்கிட்டு தவழ்ந்துக்கிட்டு அப்படி வந்து நிற்பாங்க நாலு பேரும் காயத்தோட, நாலு பேரும் சிவாஜியும் சேர்த்தான் அப்படின்னு ஃபுல் காமெடி படம் படம். இன்னும் சொல்ல போனால் அந்த காயங்களோட அந்த கையில் போட்ட கட்டுகளோடு தான் இவங்க தாலியை கட்டுவாங்க அந்த நாலு பேருக்கும். இப்படி இனிதாக அந்த திருமணம் நடக்கும் அப்படின்னு ஒன்று. இதில் வந்து குறிப்பிட்டு கூறுவதாக இருந்தால் ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லலாம். ஃபஸ்ட்டு எப்படின்னா, எம்ஜிஆர் கூட ஜெயலலிதா கதாநாயகியாக நடித்தாங்க ஆயிரத்தில் ஒருவன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, நடித்த பிறகு சிவாஜி கூட வந்து கதாநாயகியாக நடித்த முத படம் அது. அதனால் ஃபஸ்ட்டினுடைய படத்தினுடைய ஆரம்ப காட்சியே ஒரு சாங்கில் தான் ஓப்பன் ஆகும். அந்த சாங் வந்து டிஎம் சௌந்தரராஜன் பாடி சிவாஜி வாயசைச்சு பாடுறது மாதிரி காட்சி அப்படின்னு வரும்போது, அது நல்ல இடம் நீ வந்த இடம், நல்ல இடம் நீ வந்த இடம் வர வேண்டும் காதல் மகாராணி அப்படி வரும். நல்ல இடம் நீ வந்த இடம் வர வேண்டும் காதல் மகாராணி அப்படி சிவாஜி, அதாவது ஜெயலலிதாட்டிருந்து சிவாஜி எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா இங்கே வர்றாங்களாம் சிவாஜி கூட ஜோடி அடிக்கிறதுக்கு. நல்ல இடம் நீ வந்த இடம் வர வேண்டும் காதல் மகாராணி அப்படின்னு ஜெயலலிதாவை சிவாஜி வரவேற்கிறது மாதிரி. அதாவது வாலிக்கு சொல்லவா வேணும், வாலி இந்த மாதிரி மேட்டரெல்லாம் ரொம்ப பூந்து விளையாடுவார். ஆக்சுவலாக வாலி தெரிஞ்சு தான் அந்த பாட்டை இப்படி எழுதியிருப்பார். முத முதல்ல ஜெயலலிதா சிவாஜி கூட ஜோடி நடிச்சு அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு பாட்டை போடுவோம், எழுதுவோம், இந்த மாதிரி வரிகளை எழுதுனா சிவாஜி ரசிகர்களை வந்து கைதட்டி ரசிப்பாங்க, அப்படியே தலையில் வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு. உண்மை அது. நான் அந்த தே தேட்டரில் அந்த படத்தை வந்து ஒரு அஞ்சு தடவை பார்த்துருப்பேன். ஒவ்வொரு தடவையும் இந்த திரையரங்கில் போய் இந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் சிவாஜி ரசிகர்கள் கைதட்டுவாங்க. எடுத்த உடனே படம் ஆரம்பித்த உடனே நல்ல இடம் நீ வந்த இடம் வர வேண்டும் காதல் மகாராணி அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த இதுக்கு பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு பாடல். அதுக்கு பிறகு வந்து அப்பப்பா நீ அப்ப நல்லடா அந்த பாட்டு, அந்த பாட்டு அந்த பாட்டு ஒரு பெரிய சூப்பர் ஹிட் சாங். ஒரு குழந்தைய வந்து அப்படியே தாளாட்டிக்கிட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பாட்டு வந்து பெரிய அளவில் ஹிட்டான பாட்டு. அதுக்கு பிறகு வந்து அண்ணா நகர் டவரில் வந்து ஒரு சாங் பிடிச்சிருக்கு. அப்போ அண்ணா நகர் டவர் வந்து அப்போ தான் புதுசாக உண்டாக்குன புதுசு அண்ணா நகர் பார்க் இல்லையா, அது அந்த டவர் பிளாக், அதில் வந்து அந்த டவரில் வந்து பாட்டு வலிப்பாங்க, எங்கள் கல்யாணம் Galatta Kalyanam அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அந்த எல்லாருமே எல்லா ஜோடிகளும் ஜோடிகளும் அப்படியே கணவன் மனைவி கணவன் மனைவி காதலர்கள் காதலி காதலன் காதலி எல்லாரும் அப்படியே கோஷ்டியாக பாட்டு பாடி அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த டவர் பிளாக் வந்து அப்போ சென்னைன்றதெல்லாம் வெளியூர் ஆளுகளுக்கு ரொம்ப புதுசு தானே. அப்போ வெளியூர் ஆளுகளை நைன்டி பர்சன்ட் பீப்புள் சென்னையே பார்த்துருக்கவே மாட்டாங்க அந்த காலத்தில். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அப்படியே அண்ணா நகர் டவர்ன்றதையே ஏதோ எல்ஐசி பில்டிங் அண்ணாந்து பார்க்குற மாதிரி அப்படியே வியந்து போய் பார்த்தாங்க. இவ்வளோ பெரிய உயரமான டவரா ஒரு பார்க்கில் அப்படின்ற மாதிரி. அது அந்த டவரை சுற்றி சுற்றி அந்த பாட்டு எடுத்திருப்பாங்க ஃபுல்லாகவே அந்த பார்க்லேயே. அதில் இன்னொரு பெக்குலியரான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஜோடிகள் எல்லாரையும் இணைச்சின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, எல்லாருமே படங்களை இப்போ ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பேருமே பிஸியஸ்ட் ஆர்டிஸ்ட் அவ்வளோ பேரும். யோசிச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேரும் இணைச்சி காம்பினேஷன் சாங் அதை கொண்டு வர்றதுக்குன்றது சி வி ராஜேந்திரனுக்கு படாத பாடு. கடைசியில் வந்து எல்லாருமே வந்து அரை நாள் தான் கால்ஷீட்டே கொடுத்துருக்காங்க. ஆஃப் டே அரை நாளில் அந்த பாட்டை எடுத்திருக்காங்க. மீதியெல்லாம் கம்ப்ளீட்டாக மற்ற ஜூமிங் கீமிங் அது இதெல்லாம் போட்டு சில மேட்ச் பண்ணிட்டார். டெக்னிக்கலாக சில வேலைகள்லாம் சித்து வேலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணி அந்த பாட்டை விட்டாங்க. பட் இவங்களை வச்சு ஷூட் பண்ணது ஆஃப் டே தான். அரை நாளில் ஒரு சாங்கை பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். யோசித்து பாருங்கள் அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் படத்தினுடைய ஃபினிஷிங்கில் எல்லாம் முடிஞ்சு அந்த கல்யாணம் கல்யாணமாக முடிச்ச பிறகு அப்படியே லாஸ்ட் அந்த சாங்கோட தான் படமே ஃபினிஷ் ஆகும். அதாவது சாங்னா சாங் முதல்ல வந்துடும், அது பிறகு அதனுடைய ஆரம்ப லைன்களை போட்டு அப்படி படத்தை ஃபினிஷ் பண்ணி அப்படின்றது அப்படின்னு அப்படியே காலங்கள் கடந்து ஓடி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்த nadigar thilagam சிவாஜி கணேசனும் ஜெயலலிதாவும் கணவன் மனைவியாக காதலன் காதலியாக முதல் முறையாக இணைந்து கதாநாயகன் கதாநாயகியாக நடித்த திரைப்படமான Galatta Kalyanam ஹண்ட்ரட் டேஸ் ஓடி மிகப்பெரிய சாதனை புரிந்து ஒரு முழு நீள காதல் கதையை கொண்ட நகைச்சுவை திரைப்படம் அப்படின்றது. இப்போ கூட நீங்கள் இத்தனை ஜெனரே இதெல்லாம் மாறிடுச்சுல, இவ்வளோ ஜெனரேஷன்லாம் மாறி இன்றைக்கி கூட இளம் தலைமுறை அப்படின்ற ஒன்று இருக்கீங்களே, நீங்கள் கூட இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் உங்களால் வந்து அப்படியே வாய் விட்டு சிரித்து ரசிக்க முடியும். சிவாஜி கணேசன் வந்து கிட்டத்தட்ட சீரியஸான கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய சிவாஜி கணேசன் வந்து ஒரு முழு நீள நகைச்சுவை திரைப்படத்தில் எந்த அளவிற்கு இளமை தவள நடித்திருக்கிறார் அப்படின்போது சிவாஜி சார் மேலே உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை மதிப்பு உண்டாகும். இன்னும் சொல்லப்போனால் sivaji jayalalitha சம்மந்தப்பட்ட அந்த காதல் காட்சிகள்லாம் ரொம்ப இளமை ததும்ப, ஏன்னா சி வி ராஜேந்திரன் வந்து கிட்டத்தட்ட யூத்ஃபுல்லாக ரொமான்டிக் காட்சிகள் அப்படி படமாக்குறதுன்னு இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட அவர் எக்ஸ்பர்ட், மிகப்பெரிய திறமசாலி. அதனால் இந்த படத்தினுடைய அந்த இளமை தவழக்கூடிய அந்த காதல் காட்சிகள் எல்லாத்தையும் ரொம்ப அருமையாக சி வி ராஜேந்திரன் டைரக்ட் பண்ணியிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் டைரக்டர் அவங்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் Galatta Kalyanam திரைப்படத்தை அதே கதை தான், அந்த கதையை வச்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் டெக்னாலஜி இதெல்லாம் யூஸ் பண்ணி இன்றைக்கி நீங்கள் பண்ணுறதாக இருந்தால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் நடிகைகள் இதெல்லாம் வச்சு பண்ணிங்கன்னா ஒரு அருமையான ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்ட ஒரு பியூட்டிஃபுல் என்டர்டெயின்மெண்ட் மூவியாக Galatta Kalyanam இருக்கும். அதனால் இதுவரை இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் யாராவது இந்த படத்தை பார்க்காம நடிகர்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு நீங்கள் இந்த படத்தை பண்ணால் கூட இப்போ கூட மிகப்பெரிய வெற்றி படமாக Galatta Kalyanam அமையும் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.